அனைவருக்கும் வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் எட்டு, அப்துல் ரகுமான் அவர்கள் இயற்றிய தொலைந்து போனவர்கள் என்னும் தலைப்பில் அமைந்த மனப்பாட பாடலை பாடி மகிழ்வோம். உடையணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. உடையணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. விடையை கண்டேன் என்றுரைத்தாய், ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். விடையை கண்டேன் என்றுரைத்தாய், ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய், உனை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய், உனை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலே தான் தோற்கின்றார். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலே தான் தோற்கின்றார். நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் ஒலியில் உனை தேடு. ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் ஒலியில் உனை தேடு. உடையணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. நன்றி. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம்.